ஈ.வே. ராமசாமி தொழிலாளர் தோழனா, எசமானர் நண்பனா என இந்த காணொலியில் பார்ப்போம். ஈ.வே. ராமசாமி சொன்னது, நாம் தொழிலாளி கூடாது என்பதெல்லாம் அவர்கள் பரம்பரையாக தொழிலாளிகளாக இருக்கக்கூடாது என்பதற்காகவே. தொழிலாளர்கள் தொழிலில் பங்குதாரர்களாக ஆக வேண்டும். என் கருத்து என்னவென்றால், தொழிலாளிக்கு இலாபத்தில் பங்கு கிடைக்க வகை செய்ய வேண்டும். தொழிலாளி தொழிற்சாலையில் பங்குதாரர் போல என்பதாகும். சென்னை தினத்தந்தி அலுவலகத்தில் பேசியது விடுதலை, ஏப்ரல் 8, 1959. ஈ.வே. ராமசாமி நல்ல விஷயம் தான் கூறி இருக்கிறார். அவர் கருத்து என்னவென்றால், தொழிலாளிக்கு இலாபத்தில் பங்கு கிடைக்க வகை செய்ய வேண்டும். தொழிலாளிகள் தொழிற்சாலையில் பங்குதாரர் போல் ஆக வேண்டும் என்பதாகும். இதை எந்த முதலாளியும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். கேட்டால் லா பாயிண்ட் பேசுவான். ஆனால் ஈ.வே. ராமசாமியும் ஒரு முதலாளி தானே. அதனால் ஈ.வே. ராமசாமி தான் சார்ந்துள்ள எந்த நிறுவனத்திலாவது பணிபுரிவோரை அவர் காலத்தில் பங்குதாரராக்கி அழகு பார்த்திருப்பாரா? பரம்பரை தொழிலாளி என்பது கால மாற்றத்திற்கேற்ப மாறிக் கொண்டே வருகிறது. கூலி தொழிலாளியின் பிள்ளைகள் இன்றைக்கு முதலாளிகளாக ஆவதை பார்க்கிறோம். ஆனால் தொழிலாளி தொழிற்சாலையில் பங்குதாரர் போல ஆக வேண்டும் என்கிற ஈ.வே. ராமசாமி கனவு தான் இன்று வரை ஈடேறவில்லை. ஈ.வே. ராமசாமி காலத்தில் தான் அது முடியவில்லை. கி. வீரமணி காலத்திலாவது அதற்கு வழி பிறந்ததா என்றால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். காரணம், தீக்கவினர் சொல்வது ஒன்று, செய்வது ஒன்று தானே. இன்றைக்கு விடுதலை பத்திரிகையில் பணிபுரிபவர்கள் எல்லாம் சம்பளக்காரர்களா, பங்குதாரர்களா? தினத்தந்தி அலுவலகத்தில் ஈ.வே. ராமசாமி பேசியதால் முதலாளி ஆதித்தனாருக்கும் அவர் பத்திரிகைக்கும் கூறிய யோசனையாக, அறிவுரையாக இதை எடுத்துக் கொள்ளலாம். அதனால் தான் கேட்டோம், விடுதலையில் பணிபுரிபவர்கள் எல்லாம் சம்பளக்காரர்களா அல்லது பங்குதாரர்களா என. தன் நிறுவனத்திலேயே ஒரு விஷயத்தை செய்து காட்டாதவன் இன்னொரு நிறுவனத்தில் போய் அறிவுரை செய்வது பித்தலாட்ட புத்தி அன்றி வேறென்ன?
பிற நிறுவனத்தில் போய் எப்படி பேச வேண்டும் பாருங்கய்யா, எங்கள் நிறுவனத்தில் தொழிலாளர்களை பங்குதாரர்களாக்கி இருக்கிறோம். அதுபோல் நீங்களும் முயற்சிக்க வேண்டும் என கூறி இருந்தால் யோக்கியத்தன்மை கொண்ட ஆசாமி. அதை செய்யாமல் சும்மா கைதட்டு வாங்க பொதுவுடைமை சிந்தனை பேசினால் அது அயோக்கியத்தன்மையின் வெளிப்பாடு இல்லையா? ஈரோட்டில் தொழில் செய்த காலத்தில் ஈ.வே. ராமசாமி தம்மிடம் வேலை பார்த்த நபர்களை பங்குதாரர்களாக்கி அழகு பார்த்தாரா? திராவிடர் கழகம் நடத்தும் திராவிடன் நிதி லிமிடெட், குடும்ப விளக்கு நிதி limited, Dravidan benefit fund Surya trading என எந்த ஒரு நிறுவனத்திலாவது ஈ.வே. ராமசாமி சொன்னது போல் தொழிலாளிக்கு இலாபத்தில் பங்கு கிடைக்க வகை செய்ய வேண்டும் என்கிற பெரிய மனதுடன் தொழிலாளர்களை பங்குதாரர்களாக்கி இருக்கிறாரா மானமிகு கி. வீரமணி? திராவிடர் கழகத்தில் எத்தனையோ லட்சாதிபதிகள், கோடீஸ்வரர்கள் இருக்கிறார்கள். அவர்களில் எவராவது தான் நடத்தும் நிறுவனத்தில், தொழிலகத்தில் தன் தொழிலாளர்களை பங்குதாரராக்கி இருப்பார்களா? ஈ.வே. ராமசாமியின் பேச்சை கேட்டு. எங்க ஐயா ஈ.வே. ராமசாமியே தான் சொன்னதை செய்யாதபோது நாங்க மட்டும் இளிச்சவாயர்களா? நாங்க மட்டும் செய்ய வேண்டுமா என கேட்பார்கள். தீகவினரின் பேச்செல்லாம் அந்த நேரத்தில் கிடைக்கிற கைத்தட்டல்களுக்கு ஏங்கி சொல்லப்படுவது தானே தவிர இதயத்தின் ஆழத்திலிருந்து வரும் பேச்சல்ல. தீகவினர் வாய்ச்சொல்லில் தானே வீரர்கள். கீழ்வெண்மணியில் விவசாயிகள் கூலி உயர்வு கேட்டு போராட்டம் நடத்தி கோபாலகிருஷ்ணன் நாயுடுவால் 44 பேர் கொடூரமாய் கொல்லப்பட்டபோது ஈ.வே. ராமசாமி என்ன கூறினார் என பார்த்தோமேயானால் தீகவினரே உங்கள் மறுபெயர் தான் பித்தலாட்டமோ என கேட்கத் தோன்றும். தொழிலாளர்கள் தங்களுக்கு கிடைக்கிற பொருளாதாரத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதை கம்யூனிஸ்ட் தோழர்கள் உங்களுக்கு கூறாமல் நாட்டிலே கலவரத்தையும் புரட்சியையும் ஏற்படுத்தி இன்றைய தினம் வலதானாலும் சரி, இடதானாலும் சரி, அதிதீவிர கம்யூனிஸ்டுகளானாலும் சரி, இந்த ஆட்சியினை கவிழ்த்துவிட வேண்டுமென்கின்ற முயற்சியில் ஈடுபட்டி இருக்கின்றனர் என்றார் ஈ.வே. ராமசாமி. அவருக்கு அறிவு நாணயம் இருந்திருந்தால் என்ன மாதிரியான அறிக்கை விட்டிருக்க வேண்டும்? கம்யூனிஸ்ட்களை சாடாமல் மணவாடு மிராசுதார் கோபாலகிருஷ்ணன் நாயுடுவுக்கல்லவா அறிவுரை கூறி இருக்க வேண்டும்.
கோபாலகிருஷ்ண நாயுடுகாரு, விவசாய தொழிலாளர்கள் அனைவரையும் நிலத்தில் பங்குதாரராய் ஆக்கிவிட்டால் பிரச்சனையே இருக்காதே என்றல்லவா யோசனை சொல்லி இருக்க வேண்டும். அங்கே பேசாமல் ஆதித்தனாரின் பத்திரிகை அலுவலகத்தில் வந்து, தொழிலாளர்கள் தொழிலில் பங்குதாரர்களாக ஆக வேண்டும். என் கருத்து என்னவென்றால், தொழிலாளிக்கு இலாபத்தில் பங்கு கிடைக்க வகை செய்ய வேண்டும். தொழிலாளி தொழிற்சாலையில் பங்குதாரர் போல என்பதாகும் என வெங்காய அறிவுரை சொல்கிறார். தன்னிடம் வேலை பார்த்த கட்சி தொண்டர்களுக்கு கொடுத்த கூலியை கூட மறக்காமல் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் சொல்லி காட்டும் இழிவானத்தன்மை கொண்டவராகவே இருந்துள்ள ஈ.வே. ராமசாமியா தொழிலாளர்கள் பங்குதாரர்கள் ஆக்கப்பட வேண்டும் என்பதை உள்ளபூர்வமாக கூறியிருப்பார். இந்த அண்ணாதுரை விடுதலை அலுவலகத்தில் முதலில் 35 ரூபாய் சம்பளத்தில் இருந்தார். பிறகு 60 ரூபாய் கொடுத்தேன். கருணாநிதிக்கு சாப்பாடுதான் போட்டேன். சம்பளம் இல்லை. நெடுஞ்செழியனுக்கு சாப்பாடு போட்டு 35 ரூபாய் சம்பளம் பிரச்சாரத்திற்காக கொடுத்தேன். என். வி. நடராசனுக்கு சாப்பாடு மட்டும்தான். சம்பளம் கிடையாது. பிறகு கடைசியில் சம்பளம் தந்தேன். அன்று கழகத்திலிருந்து அவர்கள் பிரியும் வரை இந்த நிலைதான் இவர்களுக்கு என்றார். தொழிலாளர் அமைப்பினர் சங்கம் அமைத்து தங்களுக்குள்ள குறைகளை சொல்லி போராட்டம் நடத்தினால் அவர்களுக்கு ஆதரவாக இருந்து பேச வேண்டும் என்கிற புத்தியில்லாமல் ஈ.வி. ராமசாமி கூறியது, வீட்டிலிருக்கும் பணத்தை மில்லாகக் கட்டி தொழிலாளிக்கு வேலை கொடுப்பவனிடம் போய் வேலை நிறுத்தம் செய் என்று சொல்லி மில் வாசலில் காலித்தனம் செய்வதா? உண்மை அக்கிரமத்தை ஒழிக்க யாரும் முன்வரவில்லையே. விடுதலை, ஜனவரி 23, 1959. மேற்கண்ட ஈ.வே. ராமசாமியின் அருள்வாக்கை கேட்ட பிறகு சரியாக தெரிந்திருக்கும், ஈ.வே. ராமசாமி தொழிலாளர் தோழனா, எசமானர் நண்பனா என. மில் கட்டி வேலை வாய்ப்பு கொடுத்த முதலாளியை யாராக இருந்தாலும் பாராட்டத்தான் செய்வார்கள். நன்றிக்கடனும் பட்டிருப்பார்கள். ஆனால் அந்த முதலாளி தொழிலாளர் விரோத போக்கை கடைப்பிடித்தானேயானாலும் வேலை கொடுத்த முதலாளிக்கு விசுவாசமாக தான் இருக்க வேண்டும் என நினைக்கிற ஈ.வே. ராமசாமியின் மனநிலையில் ஒரு ஆண்டத்தனம் தான் உள்ளதே தவிர தொழிலாளர் மீதான நேசமில்லை.
என் கருத்து என்னவென்றால், தொழிலாளிக்கு இலாபத்தில் பங்கு கிடைக்க வகை செய்ய வேண்டும் என சொன்ன ஈ.வே. ராமசாமியே, வீட்டிலிருக்கும் பணத்தை மில்லாகக் கட்டி தொழிலாளிக்கு வேலை கொடுப்பவனிடம் போய் வேலை நிறுத்தம் செய் என்று சொல்லி மில் வாசலில் காலித்தனம் செய்வதா என சொன்னது அசிங்கமான அயோக்கியதனமான முரண்பாடு தானே. நியாயமான ஊதிய உயர்வு போராட்டத்தையே காலித்தனம் என சொல்கிற ஈ.வே. ராமசாமியா, என் கருத்து என்னவென்றால், தொழிலாளிக்கு இலாபத்தில் பங்கு கிடைக்க வகை செய்ய வேண்டும் எனவும் கூறியிருப்பார். வழக்கம் போல் ஈ.வே. ராமசாமியிடமிருந்து முட்டாள்தனமான முரண்பாடு தான் அது. ஈ.வே. ராமசாமி கூறியதென எதற்கும் மெய்சிலிர்க்க வேண்டாம். அதில் ஓராயிரம் ஓட்டைகள் இருக்கும். 2000 முரண்பாடுகள் இருக்கும். 3000 முட்டாள்தனங்கள் இருக்கும். அதனால் அப்படியே அதனை ஏற்காமல் ஆக்கப்பூர்வமாய் சிந்தித்து போலிகளையும் முட்டாள்தனங்களையும் வெட்ட வெளிச்சமாக்குவோம்.